வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேச மறந்த கதை இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கால்நடை துறையில் சிறப்பாக செயல்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன தெரியுங்களா? இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற கால்நடை மருத்துவக் கல்லூரிகள் அனைத்துமே சென்னையை தவிர எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டதுதான். சென்னை மருத்துவக் கல்லூரி வந்து முதல்ல பிரிட்டிஷ் காலத்திலேயே வந்து வெட்டினரி ஸ்கூலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது காலேஜ் ஆகினாங்க. அதுக்கப்புறம் நாமக்கல் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் கொண்டாடப்படுது. அதுக்கப்புறம் ஒரத்தநாடு, திருநெல்வேலி மாண்புமிகு அம்மா அவர்கள் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சேலம் தலைவாசல் கால்நடை பூங்காவாகட்டும், உடுமலைப்பேட்டையில் இருக்கிற கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆகட்டும், அதுக்கப்புறம் தேனியில் இருக்கிற கால்நடை மருத்துவக் கல்லூரி ஐயா எடப்பாடியார் ஆட்சியில் கொண்டு வரப்படுது. இதனால என்ன மக்களுக்கு பயன் பார்த்தீங்கன்னா, இப்போ கோவை, திருப்பூர் இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப உயர்தர மாடுகள், உயர்தர வீட்டு விலங்குகள் வாங்கும்போது அதுக்கு ஏதாவது தொந்தரவு ஏற்படுதுன்னா நம்ம ஸ்கேன் பண்ணோம்னா ப்ரைவேட்டாக போகும்போது அதிக காசு ஆகும். இல்லைன்னா நம்ம திருச்சூர் நோக்கி, கேரளா மாநிலத்தை நோக்கி போயிட்டு இருந்தோம். இப்போ இங்கேயே உடுமலைப்பேட்டையிலேயே நமக்கு அதுக்கான வசதிகளை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இன்னும் 10 வருஷம் பார்த்தீங்கன்னா இன்னும் அட்வான்ஸாக ஆயிரும். அப்போ இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி யார் வச்சிருந்தா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். கால்நடை மருத்துவர்கள் அதிகமாக இருக்கணுங்கிறதுக்காக கால்நடை மருத்துவக் கல்லூரிகள் உருவாகும் போது, அதிகபட்சமாக கால்நடை மருத்துவர்கள் உருவாகும் போது மக்களுக்கு எளிமையாக பயனடையுது. இது மூலயமா திட்டங்கள் நிறைய கொண்டு வரலாம், மக்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கலாம். இந்த ஏரியா கிளைமேட்டுக்கு, சீதோஷ நிலைக்கு தகுந்த மாதிரி அதுக்கான ஆராய்ச்சிகள் செஞ்சு மாடுகளும் விலங்குகளும் உருவாக்கி, உறைவிந்துகள் உருவாக்கி விவசாயிகள் பயனடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்தது அந்த கால்நடை மருத்துவக் கல்லூரிகள். எனவே அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியமை இரட்டை இலைக்கு வாக்களிங்கள். நன்றி, வணக்கம்.